Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வழக்கம் போல நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க. இரண்டாவது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நோட்டிபிகேஷன் வாயிலாக நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. அடுத்து கதறல் சத்தம். கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
எதுக்காக அவங்க கிட்ட கேட்கிறாரு கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி? ஏனென்றால் நம்ம தான் வந்து வெளியே வந்து எட்டி பார்த்து ஜன்னலை திறந்து, பனையூர் பண்ணை வீட்டு ஜன்னலை திறந்து எட்டி பார்க்கறது ரொம்ப ரேர் இல்லைங்களா? அதனால்தான் அவங்க கிட்ட கேட்கிறாரு கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்குன்ட்டு. என்னப்பா சொல்றீங்க? பனையூர் பண்ணையார் பண்ணை வீட்டோட ஜன்னலை கூட திறந்து வெளி உலகத்தை எட்டி பார்க்காத ஒருத்தருக்கு ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்லேயே 18% முதல்வர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்னப்பா சொல்றீங்க? தேர்தல் நடக்கல, அதுக்குள்ள ஓட்டா? சி ஓட்டர்ஸ் தேர்தலுக்கு முந்தைய பிந்தையன்னு ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா மக்கள் கிட்ட. அந்த வரிசையில சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நேற்றைய தினம் வெளியிட்டாங்க. அதுல 27% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, மீண்டும் அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வர வேண்டும் என்று. 18% வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வர வேண்டும் என்று சி ஓட்டர்ஸ் ரிசல்ட். சோ திமுகவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல இருப்பது டிவிகே. என்னப்பா சொல்றீங்க? அப்ப அதிமுக வருது, மூன்றாவது இடத்துக்கு வருது. 10% அடுத்த முதல்வராக இடிச்ச புலி செல்வராஜ். இடிச்ச புலி செல்வராஜா அவர் சினிமா நடிகர்ல டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வர வேண்டும் என்று 10% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க சி ஓட்டர்ஸ்ல. அப்ப நான் தான் வருங்கால முதல்வர்னு சொல்லி ஒருத்தர் ஊருக்குள்ள சுத்தி இருக்காரு தற்கூரி மலை, அவர் நாலாவது இடத்துல இருக்காராம், 9%. என்னப்பா சொல்றீங்க? ஆண்டாண்டு காலமாக இருக்கிற அதிமுக, தற்சமயம் அந்த அதிமுகவோட ஆளுமையாக இருக்கிற இபிஎஸ் அவர்களுக்கு 10%, நேற்று வந்த தற்குறி மலைக்கு 9%. எங்கேயோ இடிக்குதுங்களே. எங்கேயோ இடிக்கலைங்க, சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பில் தான் இடிக்குது. எதுக்காக இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை எடுத்து இப்ப ரிலீஸ் பண்ணாங்கன்ட்டு நம்ம நடுவில் பார்ப்போம். நேற்று தினம் பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, என்னப்பா இந்த பட்டியலை தற்குறி மலையை கோட்டை விட்டோமேன்ட்டு. கோட்டை விடல, இன்றைய தினம் பதிவு விடுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. வாரிசு நடிகர் விஜய் வர்சஸ் தற்குறி மலை, இவங்க ரெண்டு பேரும் அச்சிரா மாதிரி அடிச்சுப்பாங்களாம். நாங்க அதை நம்பணுமா? நம்ம சொன்னது கிடையாதுங்க, இது வாரிசு நடிகரான விஜய் சொன்னது தமிழ்நாடு அரசை பார்த்து.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, என்ன சின்ன புள்ளத்தனமா இருக்குன்ட்டு. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை மும்மொழியை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்க உங்களுக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மத்திய அரசு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி லாக் பண்ணி வச்சிருக்கிற அந்த நிதியை, கல்விக்கான நிதியை தமிழ்நாடு அரசு கேட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபைட்டை தான் அவர் டிராமான்னாரு.
கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்க இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு
அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்றது இவங்க. ஸோ இவங்களை வச்சியே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சு கணக்கு போட்டு பேசினுக்காரு. இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு பக்கம் வாரிசு நடிகரும், இன்னொரு பக்கம் தற்குறி மலையும். ஏன் அடிச்சுக்கிறாங்க?
சகோதரர் விஜய் அவர்கள் தான் ரெட் ஜெயின் மூவியை தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இதான்ப்பா ரெட் ஜெயின் மூவி, முதல் படமே நான் தான்.
1996ஆம் ஆண்டு சமயத்தில் தமிழ்நாட்டில் இருந்த தேர்தல் அரசியல் கள நிலவரத்தை குறித்த முழு விவரம் கண்டிப்பாக இப்போதுள்ள இளைய தலைமுறைக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய பட விளம்பரத்திற்காக பயன்படுத்தி கொண்டதுதான் இந்த அரசியல் என்கின்ற ஒரு களத்தை. அது பொதுவாக நியாயமாக ரஜினி ரசிகர்களை ஓரம் கட்டிடுங்க, நியாயம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்கள விட்டுடுங்க. பொதுவாக இருக்கிற மக்கள் எல்லோருக்குமே நல்லா தெரியும் அது. ஏன் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தெரியும். அரசியல் களத்தை சினிமாவுக்காக, வியாபாரத்திற்காக, வியாபார அளவை ஏற்றுவதற்காக, சம்பளத்தை உயர்த்தி கொள்வதற்காக அரசியல் களத்தை பயன்படுத்தினார் என்று. எப்படிங்க ஹீட்டை கிளப்பி நீயா நானா நீயா நானா பாத்துக்கலான்ட்டு ஜெயலலிதா அவர்கள் கூட மோதி அதிமுக தொண்டர்களையும் ரஜினிகாந்த் ரசிகர்களையும் மோத விட்டு அதன் மூலமாக அவருடைய திரைப்படத்தோட விளம்பரத்தை உயர்த்துற யுக்தி, அதே ஹீட்டை தூண்டி விடுற யுக்தி தான் இந்த இடத்துல. என்ன அது சினிமா வர்சஸ் அரசியல் களம் போய் அரசியல் களம் வர்சஸ் அரசியல் களமாகவே மாறி இருக்கு. இப்போ விவேக் சொல்லுவார் இல்லைங்களா, இது ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தானே, சிவசங்கர் பாபாவும் யாகோ முனிவரும் அடிச்சுக்கிற மாதிரி இன்டர்வியூல உட்காந்து அடிச்சுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே சேர்த்து பேசியிருந்தானே. தற்கொலை மலை என்ன திட்டுற மாதிரி நீ கொஞ்சம் திட்டு,
இன்னைக்கு எல்லாம் மேடையில் ஏறி இன்னைக்கு வாய்க்கிலேயே டிவி கேல சில பேர் பேசுறாங்க, டிவி கேல சில பேர் பேசுறாங்க, அண்ணாமலை இப்படி அண்ணாமலை அப்படி. ஆனால் அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும்னா தப்பா போயிருந்தேன்.
வாரிசு நடிகர் விஜய் சார் என்ன திட்டுற மாதிரி நீங்க கொஞ்சம் திட்டுங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் திட்டிக்கிற மாதிரி மாத்தி மாத்தி இருந்த இடத்துல இருந்தே அச்சீரமா நடிப்போம். அப்பதான் உங்களோட செல்வாக்கும் கொஞ்சம் உயரும், உங்களை வச்சு என்னோட செல்வாக்கும் கொஞ்சம் உயரும். ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க. ஓட்டை உடைக்கிற பிரிக்கிற ஸ்ட்ராட்டஜி. இந்த பக்கம் ஓட்டு விழுந்தாலும் பாருங்க பிரிக்கிற அளவு இந்த பக்கம் வந்துடும், அந்த பக்கம் ஓட்டு விழுந்தாலும் அந்த பக்கம் பிரிக்கிற அளவு அந்த பக்கம் போயிடும். ஸோ டார்கெட்டு வாரிசு நடிகர் கட்சிக்கு மேலிடத்துல இருந்து அந்த கட்சியோட ஓனர் கொடுத்த டார்கெட் என்பது ஓட்டை உடைக்கணும், விடுற ஓட்டை பிரிக்கணும். அந்த டார்கெட் அந்த பக்கம் பண்ணாலும் பாருங்க ஒண்ணுதான், இந்த பக்கம் பார்த்தாலும் ஒண்ணுதான். எப்படிப்பா சொல்றீங்க? நாங்க எங்க சொன்னோம்? விஜய் அவர்கள் மேடையில சொன்னார் பாருங்க.
பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சொன்னாருங்களா? 2026 நம்ம பார்க்க போற தேர்தல் என்பது வித்தியாசமான தேர்தல். எல்லாரும் நினைப்பாங்க டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு. கிடையாது, ஏடிஎம்கே ஓரங்கட்டுங்க, ஏடிஎம்கே ஒண்ணுமே இல்லாத கட்சி ஆயிடுச்சு அப்படின்னு நாங்க சொல்லல, விஜய் தான் சொன்னாரு. இபிஎஸ்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவர்லாம் ஒரு தலைவரே கிடையாது, அவர் தான் சொல்லிக்கிறார் அவர் தலைவர்னு சொல்லி. அவர் யாருமே நினைச்சு கூட பார்க்காதீங்க. இப்போதைக்கு 2026 ரெண்டே கட்சி தான் பாருங்க போட்டி, ஒன்னு திமுக, ரெண்டாவது டிவிகே. வாரிசு நடிகர் இதை போல சொல்றாரு. சொன்னதற்கு பிறகு அதற்கு பதிலடி தற்குறிமலை இப்படி கொடுக்குறாரு.
விஜய் அவங்க அங்க வந்துட்டு யாரை பத்தி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேல தான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறார்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு செட்டப்புங்க, டிராமாங்க. ஆண்டாண்டு காலமாக இருக்கிற மிகப்பெரிய இரு சக்திகளாக திமுக அதிமுக என்கின்ற அந்த இடத்திலிருந்து அதிமுகவை நகர்த்தி விட்டு அந்த அதிமுக என்கின்ற இரண்டாவது இடத்துல டிவிகே வந்து பிக்ஸ் பண்றாங்க. நடிகர் விஜய், சாரி வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் நேற்றைக்கு முந்தின நாள் அவரோட கட்சி பொதுக்குழு மேடையில இதை போல பேசுறாரு. அதற்கு மறுநாள் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியாகுது. அந்த கருத்து கணிப்புல 27% முதல் இடத்துல ஸ்டாலின் அவர்கள், ரெண்டாவது இடத்துல 18% டிவிகேன்னு சொல்லி இருவருக்கும் இடையில் போட்டி மாதிரி கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுவும் தற்குறி மலைக்கு 9%, 9% போட்டாங்க பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே உலகமாக காமெடி. எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க? எல்லாம் கூட்டு சேர்றதுக்கு தான். 18% டிவிகே, 10% ஏடிஎம்கே, 9% பிஸ்கெட் ஜேபி. இது மூணு கட்சியும் தனித்தனியா என்னதான் 18, 10, 9% ஓட்டு வாங்கினாலும் யாருக்கு என்ன லாபம்? 27% ஓட்டு ஆரம்ப நிலை கருத்து கணிப்பிலேயே 27% ஓட்டை திமுக கையில வச்சுருக்கிறாங்க. அடுத்த முதல்வர் அவர்தான்ட்டு 27% மக்கள் கருத்து கணிப்பின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல திமுகவை அடிக்க வேண்டும் என்று சொன்னால் சிதறி இருக்கும் இந்த 18, 10, 9% மொத்தமாக சேர்த்து 38% ஒரே இடத்துல வந்து சேரணும்னு சொன்னா அப்போ தனித்தனியாக இருக்கிற கட்சிகள் அனைத்தும் கூட்டு சேர வேண்டும். என்னப்பா சொல்றீங்க? ஆல்ரெடி கூட்டாளியாக தானே இருந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டெல்லிக்கு போயிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு வந்துருக்காங்களே, அது வெளிப்பார்வைக்கு தனித்தனியாக இருப்பதை போல உள்ளுக்குள்ள கூட்டாளியாக இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கூட்டாளிகள் வெளிப்பார்வைக்கு மக்களுக்கு முன்னிலையில் மொத்தமா வந்து விழணும்னு சொன்னா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும். மிகப்பெரிய அளவுக்குண்டான அதிருப்தி ஆட்சி திமுக கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தும் மீண்டும் அவர்களே ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்ற ஒரு இடத்துக்கு நகர்த்தணும். அப்படி நகர்த்தி கொண்டு வரும்போது தான் வேண்டாம்பா வேண்டாம்பா, இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம்பா, வேற ஏதாவது ஒரு ஆட்சியை கொண்டு வாங்கப்பான்னு சொல்லணும். அப்படி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உண்டான ஓட்டு சதவீதம், ஓட் பேங்க் எந்த கட்சிக்கும் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க எல்லாரும் ஒன்னா சேருங்கப்பா. தனித்தனியா பிரிந்து கிடக்கும் வாக்கு சதவீதத்தை மொத்தமாக சேர்த்து ஒரே அடியாக திமுகவை அடிச்சு வீட்டுக்கு அமிச்சு நீங்க எல்லாரும் கூட்டாக சேர்ந்து கூட்டாளியாக ஆட்சி அமைத்து தமிழ்நாட்டை மலரச் செய்யுங்கள்னு ஒரு இடத்துக்கு நகர்த்தணும் இல்லைங்களா? அப்படி நகர்த்துற வேலையை தான் சும்மா ஜஸ்ட் மேடையில ஒரு பேச்சுக்காக சொன்னாரு, திமுக வர்சஸ் டிவிகேன்னு சொல்லி. அதை சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு மூலமாக மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்துட்டாங்க. பல வருடமாக தேர்தல் களத்தில் ஃபேஸ் பண்ணி நிறைய வாக்கு வங்கிகளை வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுகவுக்கு மூணாவது இடமா, ஒரு முறை கூட எட்டி தேர்தல் களத்தை எட்டி பார்க்காம தேர்தலை ஃபேஸ் பண்ணாத தவெக கட்சிக்கு ரெண்டாவது இடமா? இது எப்படி இருக்கு? நம்மள கேட்டா தற்குறிமல் தான் சொல்லணும். இந்திய அரசியலை ஒட்டுமொத்தமா கரைச்சி குடிச்சது போதாதுன்னு சொல்லி கரைச்சி குடிச்ச இடத்துல கொஞ்சோண்டு கேப் இருக்குன்ட்டு அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக உலக படிப்பு, உலக அரசியல் படிப்பு படிக்கிறதுக்காக லண்டனுக்கு போயிருந்தாருங்களே. இப்படி உலக அரசியல் எல்லாம் கரைச்சி குடிச்சு தற்குறிமலை தான் சொல்லணும். விஜய் என்பவர் அரசியல்ல கத்துக்குட்டி, ஒண்ணுமே தெரியாதவருக்கு, பச்சை கொயந்த.
இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவர் கூட மேடையில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போகிறது அரசியல் கிடையாதுங்கண்ணா.
காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்தவருங்க, இவர் சொல்றதை கேட்டுங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. யார் எதை பேசுறதுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தை வேமா சூசோ இல்லாம அடுத்தவங்களுக்கு அரசியல் பாடம் தற்குறிமலை எழுதுறாரு பாத்தீங்களா? தராசு இருக்கு இல்லைங்களா, தராசு, நீதி தேவதை கையில இருக்கிற நியாய தராசு சொல்லலைங்க, மல்லிகையில் இருக்கும் இல்லைங்களா, பொருட்கள்லாம் வெயிட் போட்டு பார்க்குற தராசு. அந்த தராசுல வாரிசு நடிகர் விஜய் தற்குறிமலை ரெண்டு பேரோட அரசியல் அனுபவத்தை வெயிட் போட்டா ரெண்டு பேரோட அரசியல் அனுபவமும் ஒரே அளவுல இருக்கும். எப்படிங்க? எல்கேஜி கூட கிடையாதுங்க. எல்கேஜிக்கு முன்னாடி குழந்தைங்க படிப்பாங்க இல்லைங்களா, ப்ரீகேஜி விளையாடுவாங்களே, அந்த ப்ரீகேஜி அளவு அரசியல் அனுபவம் தான் இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. ஆனா பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உலக அரசியல் கரைச்சி குடிச்சவங்க மாதிரி பாடம் எடுத்துக்கிறாங்க. தற்குறிமலையோட அரசியல் அனுபவம் எப்படி இருக்குன்னு சாம்பிள் எல்லாம் எடுத்து போட முடியாதுங்க. தமிழ்நாடு முழுக்க கீஞ்சி தொங்கி இருக்குது. நம்ம பல காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். அவர் ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த டிவிகே கட்சியோட அரசியல் அனுபவம் ஒட்டுமொத்தமா எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சொன்னா அதுக்கு வேணா ஒரு சின்ன சாம்பிள்.
அண்ணே, நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்னா, பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னாரு. அதுக்குதான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன்.
நல்லா பாத்துக்கோங்க சார், நல்லா பாத்துக்கோங்க சார். 2026 தேர்தல் களம் என்பது வித்தியாசமான தேர்தல் களம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் போட்டி கிடையாதுங்க. திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில் தான் போட்டி. மக்கள் அதை பார்க்க போறாங்கன்னு சொல்ற அப்பேற்பட்ட ரெண்டாவது இடத்துக்கு தன்னாலேயே அவங்களுக்கு அவங்களே நகர்த்தி கொண்ட அந்த கட்சியோட அரசியல் அனுபவம் என்பது பலூன் அளவுல இருக்கு.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
சொன்னோம் இல்லைங்களா, இந்த அளவே ப்ரீகேஜி அளவுல தான் இருக்குது இந்த ரெண்டு பேரோட அரசியல் அனுபவம் என்பது. இருந்தாலும் பாருங்க, நாங்க திமுகவுக்கு இடையில் தான் போட்டியே இருக்க போகுது. கபாலி படத்துல, கபாலியா காலா படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்த சமயத்துல அந்த ட்ரெய்லர்ல ஒரு காட்சி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. யாரு செட்டிங்கா வேங்க மாவன் ஒத்தையில நிக்க தில்லுன்னு தான் மொத்த பேரும் வாங்கலன்னு சொல்லி அந்த அளவே கட் பண்ணாங்க ட்ரெய்லர்ல அந்த காட்சியை. அப்ப அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனா பாருங்க, அந்த படத்துல முழு காட்சியை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது வடிவேல் காமெடி மாதிரி ஆச்சுன்ட்டு. அந்த காட்சி அமைப்போட அதே நிலைமை தான் 2026 தேர்தல் நடக்க போகுது.
பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
இது ஒரு ஓரமாகட்டும். இந்த சைக்கிள் கேப்ல புல்டோசர் விட்டு ஏத்துறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி என்னங்க டிவிகே கட்சி உங்களை ரொம்ப ஓரங்கட்டுற தெரியுது. யாருங்க? ஆளுமை ஐயா கிட்ட கேட்கறாங்க பத்திரிகை தரப்புல இருந்து, டிவிகே கட்சி உங்களை ரொம்ப ஓரம் கட்டுறாங்களே. விஜய் சொல்றாரு டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் இடையில் தான் போட்டின்னு சொல்லி, அப்ப நீங்க எங்க போவீங்க அப்படின்னு கேட்டா, அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்டா எப்படிங்க? அதை குறித்து கேட்கும்போது அவர்கிட்ட கேட்கணும். இதே பாருங்க, அதிமுக கட்சியை விமர்சனமே பண்ண மாட்டாருங்க. ஏங்க விமர்சனம் பண்ண மாட்டாரு? ஒருவேளை உங்க கட்சி அவர் கணக்கிலேயே சேர்த்துக்கலையோ அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் கிடையாது, நீங்க அப்படிலாம் சொல்றீங்க, எங்க கட்சியோட தலைவர்கள் யாருமே விமர்சனம் செய்யற அளவுக்கு இல்லை, அப்படி மக்களுக்கு நல்ல தலைவர்களாக வாழ்ந்தார்கள்.
பாஜகவை திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அதிமுக பத்தி பெருசா எதுவும் பேசல. குறிப்பா உங்க தலைவர்களை பெருமையா பேசியிருக்காங்க அந்த கூட்டத்துல.
ஏங்க
அதை பத்தி என்ன?
எங்க தலைவர்கள் அப்படி இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட சரி, புதிய கட்சி தொடங்குகின்றவர்கள் சரி, எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதையும் புரட்சித் தலைவி அம்மா. அதனால அவர் கோடிட்டு காட்டுறாங்க.
அப்படியா சொல்றீங்க? ஆனா பாருங்க, தற்கொலை அப்படி சொல்லீங்களே, A1 accused number 1 Jayalalithaa அவர்கள் சொன்னாரே, அதனால தானே உங்க கூட்டணி அப்போதைக்கு இடைப்பட்ட கேப்ல உடஞ்சுது. அதற்கடுத்து அமித்ஷா அவர்கள் சொன்னாரே, ஊழலின் மொத்த உருவம் ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டோட மேஜர் ஊழல்வாதி யாருன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்று. நாங்க சொல்லுங்க, இப்ப யார் கூட போயிட்டு கூட்டணி அக்ரிமெண்ட் மறைமுகமா போட்டு வந்திருக்காங்களோ அவங்க சொல்றது, எங்க கட்சி தலைவர்கள்லாம் விமர்சனம் செய்யற அளவுக்கு இல்ல, எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார்கள்னு சொல்றாங்களா? அந்த எடுத்துக்காட்டாக இருக்கிற தலைவர்கள் தான் ஒட்டுமொத்தமான ஊழல்வாதிகள் என்று இவங்க தான் விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க. செஞ்சவங்க கூட தான் இப்ப கூட்டணி வச்சுக்கிறாங்க. உண்மை நிலவரம் நிலைமை இப்படி இருக்க சைக்கிள் கேப்ல புல்டோசர் விட்டு ஏத்துற மாதிரி ஒரு பதில சொன்னா எப்படி சார்? சரி, இது ஒரு வாரிசு நடிகர் விஜய் மேடையில பேசும்போது எல்லா சமயத்திலும் திமுக கட்சியை மட்டும் விமர்சனம் செய்துவிட்டு அதிமுகவை விமர்சனம் செய்யாமல் இருக்கிற உண்மை காரணம் என்னங்க? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அந்த மாதிரி கூட்டணி வரும் பின்னே விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று சிக்னல் வரும் முன்னே. அதற்கு ஆதாரம் அத்தாட்சி எடுத்துக்காட்டு தான் செட்டப் செய்து வெளியிட்ட சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு. அண்ணே சின்னப்பா செட்டப் சொல்றீங்க, அப்ப 27% முதல்வராக அடுத்த முதல்வராக மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் தான் வரணும்னு சொல்லிக்காங்களே, அப்படி சொன்னாதான் ஒட்டுமொத்தமாகவே 100% செட்டப்னு தெரியாம இருக்கும். எடுத்த எடுப்புலேயே டாப்பு கீர் போடுற மாதிரி 55% மக்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்கன்னு கருத்து கணிப்பை வெளியிட்டாங்கன்னா செட்டப்பு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? என்னையா இது? ஒரு தேர்தலை கூட ஃபேஸ் பண்ணாத கட்சிக்கு எப்படி 55% எடுத்த ஓட்டு விழணும்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அந்த கேள்வி கேட்க கூடாது என்பதற்காகத்தான் 27, 18, 10, 9 அடுக்கடுக்கா அடுக்கி வைக்கிறாங்க. அப்படி அடுக்கி வச்ச அடுக்குகளை விஜய்க்கு முன்னாடி போர்டில் போட்டு, இல்ல போர்டெல்லாம் நம்ம வச்சுக்க வேண்டியது, விஜய்லாம் ரொம்ப ரிச்சானவர், வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவர்.
ஏன் தலைவர் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட்டுட்டு வராரு. நீங்க
ஸோ 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்க ஒரு போர்டெல்லாம் வச்சுக்க மாட்டாரு. டிஜிட்டல்ல வச்சுன்னு பாரு, டிஜிட்டல் போர்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி விஜய் கிட்ட டிஜிட்டல் போர்டுல இந்த கிராஃப்டை போடணும். கிராஃப்டை போட்டு ஆசையை தூண்டணும். உங்க முதல்வர் கனவு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் தனியா நின்னீங்கன்னா நீங்க தனியா தான் நிக்கணும். இந்த கட்சிகளை எல்லாத்தையும் மொத்தமா கூட்டணி சேர்த்துக்கினா உங்க முதல்வர் கனவு நிறைவேறிடும்ட்டு ஆசையை தூண்டணும். இது குறித்து நேற்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் மேடையில ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு.
தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம். ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சி பிடிக்க போகிறாராம். பாவம், அவர் உசி போடுறாங்க. அவருக்கு ஆசையை ஊட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், 2026 தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி.
ஆனாலும் பாருங்க, இதுக்குள்ள ஒரு மேஜர் கண்டிஷன் சப்ளை. டிவிகே கட்சியோட ரெண்டு எதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்னு பொலிட்டிக்கல் எனிமி, இன்னொன்னு கொள்கை எதிரி. இந்த பொலிட்டிக்கல் எதிரி என்பது அவ்வப்போது சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம், மாறலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு கட்சியோட கொள்கை என்பது மாறாதது, மாற்ற முடியாதது. ஸோ கொள்கை எதிரி நம்ம அவங்கள சொல்லிட்டு, பிஸ்கெட் ஜேபி கட்சியை சொல்லிட்டு அவங்க கூடவே கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் நம்மளை நம்ப மாட்டாங்க. இப்போதைக்கு அதை ஓரங்கட்டுங்க. அடுத்து அதிமுகவை தான் நம்ம விமர்சனம் பண்ணவே இல்லையே, அது எப்பவுமே லிஸ்ட்ல தானே வச்சுருக்கோம் நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்ல. அப்போ அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா என்னங்க, என்னுடைய கனவு நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, அதிமுக கட்சியோடு தவெக கட்சி கூட்டு சேர்ந்தால்தான் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லலங்க, அதிமுக கட்சியே நேற்றைய தினம் சொன்னாங்க.
இன்னைக்கு யதார்த்தத்தை ஒன்று சொல்கிறேன். நான் வரும்போது உங்கள் செய்திக்கு வரும்போது உங்கள் வண்டியில் உங்கள் டிரைவர் ஓட்டிகிட்டு வந்தியில் கேட்டே வந்தேன். விஜய் பேசுகிற கேட்டேன், நேற்று கேட்கல. இதை கேட்டே வரும்போது அந்த பையன் ஒரு கொஞ்சம் வயசு பையன், சார் விஜய் பேசுகிறா சார், சிரித்தான். ஓஹோ விஜயால் பொறுத்தது அப்படின்ட்டு நான் ஒன்றும் பேசலை. கேட்டு வந்தேன், ரைட்டு வந்துட்டேன் சார். அவனே சொன்னான், சார் அடுத்த தேர்தலில் யார் சார் கூட்டணி இருக்கணும், நான் யார் கூட கூட்டணி இருக்கணும் சார்? விஜய் வந்து ஏடிஎம்கோட கூட்டணி வந்தால் சார் நல்லாயிருக்கும் சார். விஜய் வந்து ஏடிஎம்கோட கூட்டணி வந்தால் சார் நல்லாயிருக்கும். இப்படி தான் சார் மக்கள். இது உன்னுடைய கணப்பாப்பா இல்லை, இல்லை மக்களை எல்லாம் சொல்கிறாங்க சார், இது நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு. இதுதான் பல்ஸ், இதுதான் யதார்த்தம்.
பார்த்துக்கோங்க, டிபேட் சமயத்துல மீடியா வண்டியில வந்துட்டு இருக்கும்போது அந்த மீடியா வண்டியை ஓட்டுற டிரைவருக்கு கூட தெரிஞ்சிருக்குங்களாம், தவெக கட்சி தனியா நின்னா ஜெயிக்காது, அதிமுக கட்சி தனியா நின்னா ஜெயிக்காது, தனித்தனியா இருக்கிறவங்க ரெண்டு பேரும் மொத்தமா சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும். சோ அதிமுக கட்சியோடு தவெக இணைய வேண்டும் என்பது மக்களோட எண்ணம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்த்திட்டாங்க.
சார் விஜய் வந்து ஏடிஎம்கோட கூட்டணி வந்தால் சார் நல்லாயிருக்கும். இதுதான் பல்ஸ், இதுதான் யதார்த்தம்.
அதைத்தான் சூசகமாக இல்லை, ஓப்பனாகவே சொன்னார். அட்வான்ஸா 2026 தேர்தலில் திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் இடையில் தான் போட்டி என்று. எதனாலங்க? டிவிகேவோடு இணையற கட்சிகள் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து முதன்மை சக்தியாக நாங்க தான் வரப்போறோம்ட்டு அறிவிச்சிட்டார் விஜய். அப்ப என்னங்க, இவ்வளவு நாள் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பி டீம் தான் டிவிகேன்னு சொல்லியிருந்தீங்களே, மக்கள் சொல்றாங்கன்னு சொன்னீங்களே, அப்ப அதெல்லாம் என்ன கணக்குங்க? இப்பவும் சொல்றோம், பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பி டீம் தான் டிவிகே. எப்படிப்பா சொல்றீங்க? போட்டி இல்லாத இடத்துல சுவாரஸ்யம் இருக்காது. அதுக்காக தான் போட்டி ஏதாவது யாருக்காவது இடையில வேணும் இல்லைங்களா? திமுக கூட போட்டி, மேஜர் போட்டி இருந்தாலும் இந்த திமுக போட்டி இடையில வேற ஏதாவது மூன்றாவதாக ஒரு போட்டி இருந்தாதான் மக்களுக்கு கொஞ்சமாவது பரபரப்பு இருக்கும், சுவாரஸ்யம் இருக்கும். அந்த பரபரப்பு சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காகத்தான் வாரிசு நடிகர் விஜயும் தற்கொலை மலையும் சண்டை போடுகிற மாதிரி நடிச்சுன்னு இருக்கிறாங்க. ஏன்னா அப்போதான் அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கு இடையில் கொஞ்சமாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், ஒரு ஹீட்டை கிரியேட் பண்ண முடியும். அப்படி ஹீட்டை கிரியேட் பண்ணும்போது தான் விழுற ஓட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ற வரைக்கும் தனித்தனியா இருக்கிற மாதிரி மக்களை நம்ப வச்சு நடிப்போம். பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லாத மாதிரி தனியா இருக்கிற மாதிரி தனியாக்கி வைப்போம். அதிமுக கட்சியோட தவெக கூட்டணி வைத்துக் கொண்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி தனித்தனியா இருக்கிற வாக்கு சதவீதத்தை மொத்தமா ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவோம். கொண்டு வந்த பிறகு திமுக கட்சியை பின்னாடி தள்ளுற அளவுக்கு நம்ம ரெண்டு கட்சி கூட்டணிக்கும் வாக்கு வந்தா பார்ப்போம். அப்படி வராத பட்சத்துல ஒரு 2% 3% வாக்கு ஆட்சி அமைப்பதற்கு இடிச்சதுன்னா அப்ப அந்த சமயத்துல ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த பிஸ்கே ஜேபி கட்சியை கூட்டணி வச்சுப்போம். எப்படியும் பிஸ்கே ஜேபி கட்சியோட எந்தெந்த கட்சி கூட்டு சேருதோ அந்த கட்சியெல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு 3ல இருந்து 4%, 4.5% வாக்கு வைத்துக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. தனியா இருக்கிற பட்சத்துல என்ன பண்ண முடியும்? ஒரு 4% நம்ம கூட்டணிக்கு இடிக்கிற பட்சத்துல அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கிப்போம். கொள்கை எதிரின்னு சொன்னீங்களேப்பா, கொள்கை எதிரி தாங்க. இப்போதைக்கு யார் இல்லைன்னு சொன்னா இப்போ கொள்கை எதிரி தான். இருந்தாலும் வாரிசு அரசியலை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா, மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்டணும்னு சொன்னா, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு வேணும்னு சொன்னா, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை இப்போதைக்கு தமிழ்நாட்டில் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் கொள்கை எதிரியெல்லாம் ஒரு ஓரமா ஓரம் கட்டிட்டு இப்போதைக்கு அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன கொள்கைன்னு சொல்லி பிரிச்சு பார்த்துப்போமே, தப்பு கிடையாதா அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இந்த சி ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு தேவை என்னங்க? திமுக கட்சி அடிக்கிற அளவுக்கு ஓட்டு சதவீதம் நம்மளுக்கு வேணும். யார் நம்மளை பார்த்து என்ன கேட்க போறாங்க? என்னங்க கொள்கை எதிரின்னு சொன்னீங்களேங்க, இப்ப எப்படிங்க கூட்டணி வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவங்க தான் நம்மளை பார்த்து கேள்வி கேட்க போறாங்க. அதிமுகவை சேர்ந்தவங்க கேட்க மாட்டாங்களே. ஆமா கேட்க மாட்டாங்க. அப்ப கேட்க மாட்டாங்க சொல்லும் போது நமக்கு என்னங்க, எந்த தடைக்கல்லும் இல்லையே. தனித்தனியா இருக்கிற சதவீதம் மொத்தமாக ஓட்டு வாங்கி சேர்ற பட்சத்துல திமுக வீட்டுக்கு அனுப்பிட்டு உலக மகா மெகா கூட்டணி தவெக தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டியதுதான்.
பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
சரி, எல்லாத்தையும் சேர்த்து ஆட்சி அமைச்சராங்க வச்சுப்போமே. முதல்வர் ஒரு பக்கம் முதன்மை சக்தி நான் தான், பிரைமரி ஃபோர்ஸ், அந்த பிரைமரி ஃபோர்ஸோட ஃபேஸ் நான் தான் சொல்லி விஜய் ஆசைப்பட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் ஆளுமை ஐயா அவர்கள் மீண்டும் முதல்வராக அந்த சீட்ல நான் தான் உட்காரணும், நான் தான் என்னோட கட்சிக்கு பேசுன்னு சொல்லினுக்காரு. இன்னொரு பக்கம் தற்குறிமலை தான் ஒட்டுமொத்தமான உலக முதல்வர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அவரோட ஃபேஸை வச்சு சுத்தினுக்காரு. இந்த மூணு உலக மகா ஃபேஸ்ல எந்த உலக மகா ஃபேஸை முதல்வர் சீட்ல ஒட்டி வைப்பாங்கன்ட்டு தெரியணும் இல்லைங்களா? அது அவங்க மூன்று கட்சிகளோட ஓனர் பிரச்சனைங்க. அந்த மூன்று கட்சிகளோட ஓனர் முன்னிலையில் இந்த மூன்று பேரோட பேரை யாரை முதல்வராக உட்கார வைக்கணும்ட்டு பேரை சீட்டுல எழுதி குலுக்கி போட்டு ஓனர் எடுத்து எந்த பேரை கொடுக்குறாரோ அவங்கள முதல்வராகிட வேண்டியதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரியாது, வெங்காயம் எதிரியாது, எல்லாரும் மொத்தமா சேர்த்து மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும்.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
மன்னர் ஆட்சி என்றால் எப்படி இருக்குங்க? ஒரு மன்னரோட வாரிசை இளவரசர் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பா எனக்கு அப்புறம் என் பையன் தான்ப்பா வாரிசு, அவர் தான்ப்பா மன்னர், மணிமுடி எடுத்து மாட்டுங்கப்பா தலையில, மன்னரா இருந்துங்கப்பா சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. அப்படியே நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. யாரா இருந்தாலும் யாரோட வாரிசாக இருந்தாலும் மக்களை போய் பார்க்கணும், சந்திக்கணும், ஃபேஸ் பண்ணணும். அப்படி என்னதான் மக்களை பாருங்க, யாரோட வாரிசாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணாலும் மக்களுக்கு அவர்களை பிடித்திருக்கணும். பிடித்திருந்தால் மட்டும்தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவர்கள் தான் ஆட்சி அமைக்க முடியும். கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. இன்னாரோட வாரிசு என்கின்ற காரணத்துக்காக முதல்வர் மணிமுடியை சூட்டின்னு யாரும் சொந்த அதிகாரத்தை கையில எடுத்துன்னு ஆட்சியில உட்கார்லீங்களே, அது கூட தெரியாம மன்னர் ஆட்சின்னு சொல்றாரு தற்கூரிமலை. சாரி, வாரிசு நடிகர் விஜய். உண்மையில் யாரு ஆட்சிக்கு வந்தால் மன்னர் ஆட்சி நடக்கும் தெரியுங்களா? அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவரே சொன்னாரு வாரிசு நடிகர் மேடையில்.
அதுக்கு என்ன வழி? அதுக்கு நாம என்ன செய்ய போறோம்? நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க, அவங்களோட பேசுங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்கிறதுக்கு என்னன்னு வழின்னு யோசிங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும்.
பாத்தீங்களா? அப்ப கூட கட்சி தொண்டர்கள், கட்சி தோழர்கள், நிர்வாகிகள் போங்க, மக்களை போய் சந்திங்க, எடுத்து பேசுங்கன்னு சொல்றாரு. ஏன் நீங்க போங்க, தெரு தெருவா தெரு தெருவா வீடு வீடா மக்களை போய் சந்திங்க, ஓட்டு கேளுங்க, மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. ஏங்க, ஆண்டாண்டு காலமாக 50-60 வருடங்களாக பல முறை ஆட்சி செய்த கட்சியாக திமுக இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் வீடு வீடா போனாரு, ஊர் ஊரா போனாரு, கிராமம் கிராமமா போனாரு, தெரு தெருவா போய் வாக்கு கேட்டாரு. பல முறை தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சியாக இருந்தாலும், பல ஆண்டுகளாக இருக்கிற கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியோட தலைவரே மக்களை போய் சந்திச்சாதான் ஓட்டு போடுவாங்க. ஆனா பாருங்க, உட்கார்ந்த ஏசி ரூம்ல இருந்துன்னு இவர் அடுத்தவங்களுக்கு ஆர்டர் போடுவாராம், அடுத்தவங்க போய் தெரு தெருவா போய் சுத்தணுமா, இவரு பனையூர்ல உட்கார்ந்தீங்கன்னு பண்ணையார் ஆட்சி பண்ணுவாராம். அரசியலுக்கு வந்து முதல்ல அடி எடுத்து முதல் படியில் ஏறும் போதே மன்னர் ஆட்சியை போல நடத்தணுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிற இவரு சொல்றாரு பாருங்க, அடுத்தவங்களை பார்த்து ஐயோ மன்னர் ஆட்சி நடக்குதே, மன்னர் ஆட்சி ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் கொள்கை எதிரி பிஸ்கெட் ஜேபி கட்சியாக இருந்தாலும் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள்.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
அதுவும் எப்படிங்க, சம்மந்தி சம்மந்தி சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்ட கணக்காகத்தான் வந்து கூட்டமா நிக்க போறாங்க 2026 தேர்தல் சமயத்துல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, தேர்தல் களத்துக்கு வராமலேயே, தேர்தலை இது வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காமலேயே எடுத்த எடுப்பிலே இரண்டாவது இடத்துக்கு வந்த டிவிகே கட்சியோட அந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்தை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.